ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, இந்த பகுதி வாழ் அன்பு மக்களை பாசத்தோடும் அரவணைப்போடும் பாதுகாத்து வருகிற ஆரோக்கிய அன்னையினுடைய பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கிற இந்த பகுதி வாழ் அன்பு மக்கள் அனைவருக்கும் ஆரோக்கிய அன்னையினுடைய விழா வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். காலையில் துயில் எழுவதிலிருந்து இரவு உறங்கச் செல்கிற வரைக்கும் ஒரு நாளை பல மனிதர்களை நாம் சந்திக்கிறோம். சில மனிதர்களை சந்திக்கிற பொழுது வாழ்ந்தால் இவர்களைப் போல வாழ வேண்டும் என்று உள்ளத்தில் சொல்லிக் கொள்கிறோம். இந்த மனிதர்களைத்தான் நல்ல மனிதர்கள் என்று சொல்கிறார்கள். இந்த மனிதர்களைத்தான் பாசமான மனிதர்கள் என்று சொல்கிறார்கள். இந்த மனிதர்களைத்தான் நல்ல குணமுள்ள மனிதர்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்த மனிதர்களை பார்க்கிற பொழுது உள்ளத்தில் நம்மை அறியாமலேயே வாழ்ந்தால் இவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற ஆசை இயல்பாகவே உள்ளத்தில் ஏற்படுகிறது. கடந்து செல்லுகிற பொழுது இன்னும் சில மனிதர்களை சந்திக்கிறோம். சந்திக்கிற பொழுது இந்த மனிதர்களை மீண்டும் சந்தித்து விடக்கூடாது, வாழ்ந்தால் இவர்களைப் போல வாழ்ந்து விடக்கூடாது, இருந்தால் இந்த மனிதர்களைப் போல இருந்து விடக்கூடாது என்ற எண்ணம் இயல்பாகவே நம்முடைய மனதில் ஏற்படுகிறது. இந்த மனிதர்களை பற்றி சொல்லுகிற பொழுது மோசமானவர்கள் என்று சொல்லுகிறார்கள், தீயவர்கள் என்று சொல்லுகிறார்கள், தொட்டாலே நாறும் என்று சொல்லுகிறார்கள், சாக்கடை போன்ற மனிதர்கள் என்று சொல்லுகிறார்கள், முகம் பார்த்து பேசுவதற்கு கூட மனமில்லாத மனிதர்கள் என்று இவர்களை சொல்லுகிறார்கள். எனவே வாழ்க்கையில் ஒரு நாள் பயணத்தில் சந்திக்கிற மனிதர்களில் நல்ல மனிதர்களும் இருக்கிறார்கள், தீய மனிதர்களும் இருக்கிறார்கள், மோசமான மனிதர்களும் இருக்கிறார்கள் என்பதை நாம் மறத்தலாகாது. அண்மையிலே செய்தித்தாளில் பிரேசில் நாட்டை சார்ந்த நெல்மா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியினுடைய, ஒரு அன்பு சகோதரனுடைய வாழ்க்கையை வாசித்தேன்.
முடி திருத்தக்கூடிய வேலையை செய்யக்கூடிய அன்பு சகோதரி, 35-40 வயது இருக்கும். முடி திருத்தக்கூடிய பணி என்பது உங்களுக்கு தெரியும். எனவே அன்றாடம் முடி திருத்தி முடிவெட்டி அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை வைத்து பிழைத்து கொண்டிருந்த அந்த சகோதரி வாழ்ந்த பகுதியில் ஒரு பெரும் மழை ஏற்படுகிறது, பெருவெள்ளம். பெருவெள்ளத்திலே அன்பு சகோதரியினுடைய கடையும் பாதிக்கப்பட்டு வாழ்வதற்கு வழி இல்லாமல் தத்தளித்த அந்த நேரத்திலே அந்த பகுதியில் வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணக்காரர்கள் பலர் உதவி செய்தார்கள். எனவே இந்த முடிதிருத்தக்கூடிய இந்த சகோதரிக்கும் தன்னுடைய கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் அல்லது தங்களுடைய கடைக்கு வந்து முடிவெட்டக்கூடியவர்கள் எப்படியாவது இந்த பெண்மணிக்கு உதவி செய்ய வேண்டும் என்று பல துணிமணிகளை அந்த பெண் பயன்படுத்துவதற்கென பல துணிமணிகளை, பல காரியங்களை, பணங்களை அந்த பெண்ணுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதில் கொடுக்கப்பட்ட ஒரு துணிக்குள்ளே 1500 யூரோ இருந்திருக்கிறது. 1500 யூரோ என்று சொல்லுவது 1,20,000 25,000 ரூபாய் வரும். எனவே இந்த பெண்மணி தன்னுடைய வாடிக்கையாளர், பணக்கார வாடிக்கையாளர் கொடுத்த துணியை வீட்டிற்கு சென்று திறந்து பார்த்த பொழுது அதில் 1500 யூரோ இருந்திருக்கிறது. உறங்கச் செல்வதற்கு முன்பாக நெல்மாவிற்கு மனதில் தோன்றியதெல்லாம், இந்த 1500 ரூபாவை பதுக்கி விடலாமா, இந்த 1500 யூரோவை வைத்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாமே என்ற எண்ணம் மனதில் ஒருபுறம் தோன்றினாலும், நெல்மாவிற்கு அந்த பணத்தை வைத்து ஒருவேளை நிம்மதியாக உறங்க முடியுமா என்ற ஒரு எண்ணமும் அந்த அந்த தாயினுடைய, அந்த சகோதரனுடைய இன்னொரு புறம் தோன்றியிருக்கிறது, எண்ணத்தினுடைய இன்னொரு புறம். எனவே என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், காலையில் துயில் எழுந்தவுடன் அந்த துணியிலே தெரியாமல் வைக்கப்பட்டிருந்த அந்த 1500 யூரோவையும் எடுத்துக்கொண்டு தனக்கு அந்த துணியை யார் கொடுத்தாரோ அந்த பணக்காரரை சந்தித்து அந்த 1500 யூரோவையும் அந்த சகோதரரிடம் கொடுத்து விட்டு சொன்னார், நான் இந்த காசை எனக்கென வைத்திருந்திருக்கலாம், இந்த காசை வைத்து நான் நல்ல முறையில் என்னுடைய வாழ்க்கையை நடத்தி இருக்கலாம், ஆனால் என்னால் இந்த காசை வைத்துக் கொண்டு நிம்மதியாக உறங்க முடியுமா என்ற எண்ணம் மட்டும்தான் என்னுடைய உள்ளத்தில் இருந்தது. ஒருவேளை நான் இந்த காசை எனக்கென பதுக்கி எடுத்திருந்தேனே என்று சொன்னால் என்னால் உறங்கி இருக்க முடியாது. என்னுடைய உள்ளத்தில் தோன்றிய வார்த்தை எல்லாம் மீகா இறைவாக்கினர் சொன்ன வார்த்தை தான். கடவுளுக்கு முன் நீதியோடும் நேர்மையோடும் வாழ்வதை விட வேறு என்ன கடவுள் என்னிடமிருந்து எதிர்பார்க்க போகிறார் என்ற இறை வார்த்தை தான் என்னை இந்த காசை யார் எனக்கு கொடுத்தாரோ தெரியாமல் அதை அவரிடமே திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் தோன்றி நான் அதை உங்களிடம் தந்திருக்கிறேன் என்று சொன்னார்.
உறக்கத்தை விட பணம் பெரிதா என்று என்னிடம் கேட்டோம் என்று சொன்னால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். முகத்தில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியை விட, உள்ளத்தில் ஏற்படக்கூடிய சந்தோஷத்தை விட கோடிக்கணக்கில் பணம் முக்கியமா என்று கேட்டோமே என்று சொன்னால், என்னை பொறுத்த வரைக்கும் முகத்தில் ஏற்படக்கூடிய மலர்ச்சியும் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய சந்தோஷத்தை விட கோடிக்கணக்கில் இருக்கக்கூடிய பணம் பெரிதில்லை என்பதை என்னுடைய வாழ்க்கையில் உணர்ந்தேன். எனவேதான் யாருடைய காசையும் தனக்கென வைத்திருக்க கூடாது என்பதற்காக, உறங்க விடாமல் என்னை செய்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த காசை உங்களிடம் திருப்பி கொண்டு வந்திருக்கிறேன். கடவுளுடைய பார்வையில் நீதியோடும் நேர்மையோடும் நல்ல மனிதராக வாழ்வதை விட அதைவிட மிகப்பெரிய காரியம் வேறு எதுவும் இல்லை என்று உணர்ந்து இந்த காசை உங்களிடம் கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி நெல்மா கொடுத்திருக்கிறார். நெல்மாவினுடைய வாழ்க்கை சரித்திரம் உறங்க விடாமல் சிலரை செய்துவிடும். நெல்மாவினுடைய வாழ்க்கை சரித்திரம், வாழ்க்கை பாடம் பலருக்கு பிறரை அபகரித்து வாழ வேண்டும், பிறருடைய உடைமைகளை பெற்று வாழ வேண்டும், பிறரை நீதியான நேர்மையான வழியில் இல்லாமல் குறுக்கு வழியில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த தாய், அந்த நெல்மா என்கிற பெண்ணினுடைய சந்திப்பு கண்டிப்பாக வாழ்க்கையை புரட்டி போடக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. எனவே நெல்மாவை செய்தித்தாளில் சந்தித்தேன். நெல்மாவை போல வாழ வேண்டும் என்ற ஆசை, நல்ல மனிதனாக வாழ வேண்டும் என்ற ஆசை, நேர்மையான மனிதனாக வாழ வேண்டும் என்ற ஆசை, பிறரை வஞ்சித்து வாழக்கூடாது என்ற ஆசை, வாழ்ந்தால் அந்த தாயை போல இருக்கிறதை வைத்து நிறைவாக வாழ வேண்டும் என்ற ஆசை. இயல்பாகவே அந்த நெல்மா என்கிற அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை சரித்திரத்தை வாசித்த பொழுது உள்ளத்தில் தோன்றிய எண்ணமாக இருந்தது. விவிலிய பக்கங்களை புரட்டி பார்க்கிற பொழுது அன்புமிக்கவர்களை, என்னை பொறுத்த வரைக்கும் இரண்டு சந்திப்புகளை முக்கியமான சந்திப்புகள் என்று நான் சொல்லுவேன். யோவான் நற்செய்தி 4வது அதிகாரத்தில் ஒரு சந்திப்பு சொல்லப்பட்டிருக்குது. என்ன சந்திப்பு சொல்லுங்க பார்ப்போம். ஃபாதர், இதெல்லாம் தெரிஞ்சா நாங்கள் எங்கேயா இருப்போம். என்ன சந்திப்பு? யாரெல்லாம் சந்திச்சா? சூசம்மாளும் யாரு? கபிரியேல் சம்மனசும் அண்ணாவும். கபிரியேல் சம்மனசும் அம்மா அண்ணாவும் சந்திச்சிருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க? எந்த சைடு இருக்கிறவங்க யார் யாரை சந்திச்சா எங்களுக்கு என்ன பிரச்சனை? ஃபாதர் கொஞ்சம் வேகமா, வெயில் கொஞ்சம் அதிகமாக அடிக்குன்னு சொல்லி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சமாரிய பெண்ணை சந்திக்கிற அந்த நிகழ்வு யோவான் நற்செய்தி 4வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மை பொறுத்த வரைக்கும் சமாரிய பெண்ணிடம் சென்று ஆண்டவர் இயேசு குடிக்க தண்ணீர் கேட்கிறார். ஒரு வீட்டில் போய் கேட்டிருக்கலாம், ஒரு வீட்டில் போய் கொஞ்சம் குடிக்க தண்ணி தாங்கன்னு சொல்லிட்டு, அல்லது ஏதாவது இப்போ ஏதாவது நம்ம பைப் ஏதாவது இருந்தால் அங்கேருந்து போய் குடிச்சிருக்கலாம். இந்த மனுஷன் எதுக்கு இந்த சமாரிய பெண்ணிடம் சென்று அதிலும் கிணத்தருகே தனியாக தண்ணி பிடித்துக் கொண்டிருக்கிற அந்த பெண்ணிடம் சென்று ஆண்டவர் இயேசு குடிக்க தண்ணீர் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் இயல்பாக நம்முடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடும். ஆனால் அதற்கு பின் மறைந்திருக்கிற வரலாறு என்பதை நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால், இஸ்ரேல் நாட்டை பிடிப்பதற்கென அசீரியர்கள் படையெடுத்து செல்கிற பொழுது, இஸ்ரேல் நாடு என்று சொல்கிற பொழுது தெற்கு இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேல். தெற்கு இஸ்ரேலை யூதேயா என்று சொல்கிறார்கள், வடக்கு இஸ்ரேலை சமாரியா என்று சொல்கிறார்கள். எனவே இஸ்ரேல் நாடு என்று சொல்வது இரண்டு பகுதிகளை உள்ளடக்கிய நாடு. அசீரியர்கள் படையெடுக்கிற பொழுது இந்த வடக்கு இஸ்ரேல் மக்கள் என்று அழைக்கப்படுகிற இந்த சமாரிய மக்கள் தெற்கு இஸ்ரேல் மக்களை காட்டி கொடுத்து அசிரியர்களுக்கு துணை போய் இஸ்ரேல் நாட்டினுடைய வீழ்ச்சிக்கு இவர்கள் காரணமாய் போனார்கள். எனவே தெற்கு இஸ்ரேலில் வாழ்ந்த, யூதேய பகுதிகளில் வாழ்ந்த இஸ்ரேல் மக்களுக்கு பயங்கரமான கோபம். நம்ம கூட இருந்துட்டு இப்படி பண்ணு போட்டாங்களே, கூட இருந்துட்டு தான் நிறைய பேர் கொலவாரம் எல்லாம் செய்வாங்க. நல்லா சாப்பிட்டு சிரிச்சு எடுத்துகிட்டு இருந்துட்டு தான் பக்கத்தில் குழி தோண்டுவாங்க. அது போல தான் அங்கே சம்பவம் நடந்திருக்கு. என்ன சம்பவம்னு சொன்னான்னா, இந்த வடக்கு இஸ்ரேலில் இருந்தவன் எல்லாம் சூழ்ச்சி செஞ்சு, இல்லை அசீரியர் படையெடுத்து வரான், நம்ம என்ன செய்வோம், மொத்தமாக இந்த தெற்கு இஸ்ரேலில் இருக்கவனுடைய கதையை முடிச்சிருவோம் என்று சொல்லி அசீரியர்களோடு இணைந்து தெற்கு இஸ்ரேல் மக்களுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் அவர்கள் சூறையாடி கொண்டு செல்வதற்கு காரணமாக இருக்கிறார்கள். எனவே போருக்கு பிறகு, அசீரிய படையெடுப்பிற்கு பிறகு தெற்கு இஸ்ரேல் மக்கள் எல்லாம் சேர்ந்து கூடி வந்து சொல்றாங்க, இனிமேல் ஒரு சண்டை வந்தா என்ன செய்வீங்க? உடனடியா இனிமேல் ஒட்டும் உறவும் இல்லை, பெண் கொடுப்பதோ பெண் எடுப்பதோ இனி நமக்குள்ளே எதுவும் இல்லை. அவர்கள் நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்து நம்மை வீழ்த்தி விட்டார்கள். இனி வடக்கு இஸ்ரேல் சமாரியாவில் வாழக்கூடிய எந்த மனிதர்களோடும் நமக்கு ஒட்டு உறவும் இல்லை. இவர்களோடு இனி பேசுவதோ இவர்களோடு இன்னும் ஒட்டு உறவாடுவதோ இனிமேல் வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்று சொல்லி தெற்கு இஸ்ரேலில் வாழக்கூடிய மக்கள் முடிவெடுக்கிறார்கள். கிறிஸ்து பிறப்பதற்கு 722 ஆண்டுகளுக்கு முன்பு, 722 ஆண்டுகள் அவங்களுக்குள்ள எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. யாருக்குள்ள? சமாரியர்கள், சமாரியாவில் வாழ்ந்த சமாரியர்களுக்கும் தெற்கு இஸ்ரேல் வாழ்ந்த யூதர்களுக்கும் இடையே எந்த ஒட்டும் உறவும் இல்லை. 722 ஆண்டுகால பகை. அந்த பகையை தீர்ப்பதற்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சமாரிய அந்த பகுதியை சார்ந்த அந்த சமாரிய பெண்ணை சந்திப்பதற்காக சென்று குடிக்க, அவர் தாகத்தில் குடிக்க தண்ணி கேட்க போனான்னு சொல்லிட்டு இங்கே சண்டை வச்சுட்டு இருக்கேன். நல்ல காலம் நம்ம அரசாங்கம் செஞ்சதில் மிக முக்கியமான ஒரு வேலை இந்த தெரு பைப்புகளை எல்லாம் தூக்குனாங்க. ஞாபகம் இருக்காமா? இல்லாமல் இருந்தால் ஏன்னா நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இந்த குளச்சல் பகுதியில எல்லாம் அந்த வீர பெண்கள் என்று இந்த ஐயோப்பா அந்த பைப்பு சண்டையில தான் பார்க்கணும். அந்த சாரி அந்த எழும்பக்கூடிய வேகம் நமக்கு இந்த மனுஷன் அந்த கதை தான் நீ ஒன்றை மட்டும் தெரியாது, அப்படி தெரியாது, இப்படி தெரியாது. கடைசியில் ஒரு தரம் கிடைச்சாம தான் கடைசியில் சாமியாரை கொண்டு தூக்கையில் போடுற.
அந்த ஒன்றும் தெரியாது நமக்கு. அந்த நேரம் ஒரு படம் டைரக்ஷன் எடுத்தோம்னு வைங்க, அதே போல கேட்டார் அப்படி ஆட்டக்காரிகள் நிறைய பேர். நல்ல காலம். அந்த தெரு பைப்புகள் எல்லாம் இந்த அரசாங்கம் கொஞ்சம் அதை தூக்குனதுனால இன்னைக்கு கொஞ்சம் அந்த தெருக்களிலெல்லாம் கொஞ்சம் அமைதி இருப்பதை பார்க்க முடிகிறது. இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தண்ணி கேட்க போனார் என்று சொல்லார்கள். அவர் உறவை சரிப்படுத்த சென்றிருக்கிறார். சமாரியர்களோடு 722 ஆண்டுகளாக இருந்த பகையை தீர்ப்பதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சென்று அந்த சமாரிய பெண்ணோடு உரையாடுகிறார், உறவாடுகிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக். அன்புமிக்கவர்களே, யோசித்து பாருங்கள். 722 ஆண்டு கால பகை ஒரு சந்திப்போடு முடிவடைகிறது. 722 ஆண்டு கால பகை, சண்டை, சச்சரவு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முயற்சி எடுத்து அந்த சந்திப்பின் வழியாக அந்த பெண்ணிடம் குடிக்க தண்ணி தா என்று கேட்ட ஆண்டவர் அந்த உறவை ஏற்படுத்திக் கொள்வதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த நீங்க யோசித்து பாருங்க, நம்ம கடற்கரை சமூகங்கள் எல்லாம் முன்னொரு காலத்தில் எவ்வளவு உறவு, பாசம், சந்தோஷமாக எல்லாம் நம்ம இருந்தோம். நினைச்சு பாருங்க. பணியாரம் சுட்டோம்னு சொன்னானா பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு கொடுக்காம சாப்பிடுவீங்களா? அச்சப்பம் சுட்டான்னு சொன்னானா கடிச்ச சவுண்டு பக்கத்து வீட்டில் கேட்காம இருக்குமா? கருப்பு அல்வா கிண்ணான்னு சொன்னானா பக்கத்து வீட்டில் கொடுத்து தானே அங்கே போயிட்டு தானே இங்கே வரும் இல்லையா? இன்னைக்கு அந்த மனம் வெளியில போயிடக்கூடாதுன்னு சொல்லி சவுதி அரேபியால அந்த ஸ்ப்ரே எல்லாம் அடிச்சு அந்த பணியாரம் சுடும்போது ஸ்ப்ரே சவுண்டு தான், ஸ்ப்ரே மனம் தாங்க இந்த ஒரு என்னப்பா என்று பார்க்கிற பொழுது அது என்ன மாப்பிள்ள சவுதி அரேபியாவில் அந்த பயங்கரமான ஒரு ஸ்ப்ரே அனுப்பு. அந்த ஸ்ப்ரே எதுக்கு பயன்படுன்னு சொன்னா, பணியார மனம் பக்கத்து வீட்டில் அடிச்சிடக்கூடாது, அச்சப்ப மனம் பக்கத்து வீட்டில் அடித்து விடக்கூடாது என்பதற்காக இந்த என்ன செய்கிறீர்கள்? பல வகையான உயர்தர ஸ்ப்ரேகளை அடித்து பக்கத்து வீட்டுக்காரை பகைக்காரி என்று, அடுத்த வீட்டுக்காரை சண்டைக்காரி என்று உறவு முறைகளை முறித்து கொண்டு சுவர்களை எழுப்பி உறவு முறைகளை நீங்கள் எல்லாம் முறித்து வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே. யோசித்துப்பாங்க. உறவு முறைகள் எல்லாம் இல்லாமல் போய்விட்டது. அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா என்ற உறவு முறைகள் எல்லாம் இன்று குறைந்து விட்டது. பணத்திற்காகத்தான் எல்லாம் என்று ஆகிவிட்டது. நீங்க நினைச்சு பாருங்க, பணம் இருக்கிறவன சொந்த பந்தம்னு சொல்றீங்க, பணம் இல்லாத அண்ணன் தம்பியை சொந்த பந்தம்னு சொல்றது இல்லையே, எட்டு பார்க்கறது இல்லையே. இன்னாருடைய பேரனுடைய பேத்தியினுடைய மாமனுடைய மச்சானுடைய கொழுந்தனுடைய அப்படி அப்படி என்று கொளுத்து போட்டு உறவு சொல்லுகிறாய். பார்த்தால் அவன் ஒரு கவுன்சிலராக இருப்பாருங்க, வார்டு மெம்பர். ஒரு வார்டு மெம்பர், உனக்கு தெரியாத வார்டு மெம்பரை கொக்கி போட்டு உறவு சொல்லுகிற நீ உன்னுடைய உடன் பிறந்த இரத்த சொந்த பந்தங்கள், உடன் பிறப்புகளை நீ சொந்தங்கள் என்று சொல்லுவதில்லையே. ஏன் என்று சொன்னால் அங்கே பணம் விளையாடுகிறதல்லவா. வைத்திருக்கிறவனை சொந்தம் என்று சொல்லுகிறாய், இல்லாதவனை ஒட்டுமில் உறவும் இல்லை என்று சொல்லி ஒதுக்கிக் கொள்ளுகிறாய். எனவேதான் உறவுகள் எல்லாம் இன்று பணத்தை வைத்துதான் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை மறந்துவிடாது. எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்கிற உன்னை நீ யாரோடெல்லாம் பேசாமல் இருக்கிறாயோ, அது உன்னுடைய சகோதரனாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், சொந்த பந்தங்களாக இருக்கலாம், யாரோடெல்லாம் எத்தனை ஆண்டுகள் நீ பேசாமல் உறவாடாமல் உறவு இல்லாமல் ஒட்டும் உறவும் இல்லை என்று சொல்லி இருக்கிறாயோ, அந்த மனிதர்களோடு உன்னுடைய சந்திப்பு உறவை ஏற்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் இன்றைய நாள் விரும்புகிறார். இதற்கு முன்பாக நான் இருந்த பங்கில் ஒரு சகோதரி வந்தார். அந்த சகோதரியுடைய பிள்ளைக்கு புது நன்மை. சகோதரி வந்து சொன்னார், ஃபாதர், எனக்கு ஒரு ஃப்ரெண்டு உண்டு, இத்தனை வருஷம் ஃப்ரெண்ட் ஆகும், ஆனால் ரெண்டு பேருக்கு இப்போ பயங்கரமான சண்டை, இந்த புது நன்மை எடுக்கிறதுல என்ன செய்யணும்னு எனக்கு தெரில அப்படின்னு சொல்லி சொன்னார். கொடுக்கணுமா கார்டு கொடுக்கக்கூடாது? நான் சொன்னேம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க, கார்டை கொண்டு கொடுங்க, என்ன சம்பவம் நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த அம்மா கார்டை கொண்டு போயிருக்கிறாங்க. அந்த சகோதரி வீட்டில் நடு வீட்டில் நின்று அந்த வாசலில் வந்து நின்று வாங்கிட்டு அப்படியே போயிருக்கிறாங்க. என்கிட்ட வந்து சொன்னாங்க, ஃபாதர் நீங்கள் கார்டு கொடுக்க சொன்னதுனால தான் இவ்வளோ சம்பவம். நான் போனேன், அவள் மூஞ்சியோ சும்மா இருந்து என்ன இருக்க விடாமல் உங்களால் பெரிய பிரச்சனை இங்கே வரப்போகுது அப்படின்னு. கார்டு கொடுத்தாச்சுலமா போட்டு. புது நன்மை சம்பவம் நான் தான் புது நன்மை கொடுத்தேன். ஆனால் இந்த மண்டபத்துக்கு எல்லாம் நான் போகல. சரி, என்ன நடந்தது எனக்கு தெரியாது. நானும் இந்த மனுஷியை கண்டானா இன்னும் பார்க்கவே கூடாது, ஒதுங்கி எடுத்து போகிறதா நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நான், ஏன்னா எப்படியும் அந்த ஆள் வந்திருக்க வாய்ப்பில்லை. அடுத்த நாள் வருகிற பொழுது முகத்தில் பயங்கரமான சந்தோஷம். ஃபாதர் ஃபாதர் என்ன கேட்டீங்களா? என்ன மற்றவ அவ தான் மொத ஆளாக வந்தா. 6-7 மணி பூசை பார்க்குற ஃபாதர்னா 6:45 அந்த பையனை கூப்பிட்டு கோயிலுக்கு வரேன், மற்றவ தான் அங்கேருந்து கும்பிட்டு முன்ன நிற்கிறா. சரி, அதோட பூசை முடிஞ்சு போயிடுவாள்னு பார்த்தேன். வந்தால் அவள் தான் வந்தவங்களெல்லாம் ஒரே விளம்பல் விளம்புனா கடைசியில் கொஞ்சம் பரிசு ஏதோ ஒரு அரை பவுன் மோதிரம் போட்டு கொடுத்தா முடிஞ்சு போயிடுவான்னு சொல்லி பார்த்தா, ஆனால் கடைசியில் அந்த பந்தி அந்த அவுளு கொடுப்பாங்க பார்த்தீங்களா ஃபாதர், இந்த சாப்பாடு லேட்டாக வந்தவங்களை அவுளு கொடுப்பாங்களா, அது வரைக்கும் நின்று எல்லாத்தையும் ஒதுக்கு தந்துட்டு தான் போனா ஃபாதர். பயங்கரமான சந்தோஷம். பார்த்தீங்களாம்மா, காடு கொடுக்காமல் இருந்திருந்தா என்று சொன்னால் ஒட்டுமொத்த கதையும் முடிந்திருக்கும்.
அவள் உன்னை பற்றி என்னவெல்லாம் சொல்லி இருப்பாள் என்று யோசித்துப்பார். புது நன்மை வந்துச்சு, நான் தான் பிடிச்சு கொடுத்த பிள்ளை, எனக்கு காடு தராம போயிட்டாள், இப்படி பண்ணிட்டாள் அப்படி பண்ணிட்டாள்னு சொல்லி உன் பேரை ஊரு முழுசு நாசப்படுத்திருப்பான். நீ காடு கொடுத்ததுனால மொத்த கதையை முடிஞ்சு உங்களுக்கு இடையே உறவு நிலை ஏற்பட்டு நீங்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு அந்த புது நன்மை என்று சொல்லக்கூடிய அதன் வழியாக நீங்கள் உங்களுடைய சந்திப்பு உங்களுடைய உறவை திடப்படுத்தி இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே தான் சொன்னேன், சந்திப்புகள் உறவை ஏற்படுத்த வேண்டும். இன்று நீங்கள் சென்றவுடன் யாரோடெல்லாம் பேசாமல் இருக்கிறீர்களோ அதுக்காக போய் வீணான இதாக முயற்சியில் மாமியார்கிட்ட போய் ஏதாவது சொல்கிறாங்கம்மா, ஏற்கனவே அந்த மனுஷி என் மேலே கொஞ்சம் கோத்த, கொஞ்சம் 2 நாள் கழித்து மாமியார்களை போய் பாருங்கள். இன்னும் போனோன்னு ஃபாதர் சொல்லியிருக்கார், உடனடியாக சென்று இந்த மாமியாரை சந்திக்கணும், உறவை ஏற்படுத்த வேண்டும்னு சொல்ல. அந்த கொஞ்சம் இந்த பிரசங்கம் கொஞ்சம் எஃபெக்ட் கொஞ்சம் இருக்கும், அது முடிஞ்ச பிறகு போய் என்ன என்ன எடுத்துன்னு பாருங்கள். புரியுதாம்மா? உடனடியாக சென்று இந்த காரியத்தை பண்ணுறாங்க. பிறகு இருந்தது இந்த ஃபாதர் ஆரோக்கியத்தில் வந்து இந்த உறவுகளை ஏற்பட சந்திக்கன்னு சொன்னதுனால நான் மாமியாரை சந்திச்ச அந்த மனுஷன் ஏற்கனவே இருந்த கோபத்தில் போ ஒரு கெட்ட வார்த்தையும் போட்டு வந்தாலாம், இந்த நாள் வரை பார்க்காம இப்போ ஓடு வந்திருக்கான்னு. கொஞ்சம் பொறுமையாக செல். உறவு நிலைகளை சரிப்படுத்துவதற்காக சந்திப்புகள் இருக்க வேண்டும் என்பது நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சமாரிய பெண்ணை சந்திப்பதன் வழியாக நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடமாக இருக்கிறது. இரண்டாவது சந்திப்பு அன்புமிக்கவர்களை, விவிலிய பக்கங்களில் என்னை பொறுத்த வரைக்கும் மரியா எலிசபெத்தை சந்திக்கிற அந்த சந்திப்பு, அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகமாக நாம் வாசிக்க கேட்டோம். நாசரேத்திலிருந்து ஹெப்ரோன் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு ஏறக்குறைய 80 மைல் தூரம் நடந்து சென்று அன்னை மரியாள் விரைந்து சென்று எலிசபெத்தை சந்தித்தார். எதுக்குமா அவ்வளோ தூரம் வேகமாக போயிருக்கா? விரைந்து சென்றுன்னா வேகமாக போய், எதுக்கு வேகமாக போனாங்க அம்மா? எதுக்கு வேகமாக போனாங்க? எலிசபெத்து எத்தனை மாதம் கர்ப்பமாக இருந்தாங்க? அது எத்தனை மாதம் எங்களுக்கு தெரியாது ஃபாதர், ஆனால் நிறை மாத கர்ப்பிணியாக இருந்திருக்கிறார். சரி, ஓகே, வேகமாக. அதனால் நிறை மாத என்னதெல்லாம் கூட கொண்டு போனாங்க? என்னதெல்லாம் கொண்டு போயிருக்கணும்? என்னம்மா? வாழைப்பழம். ஓ, இங்கே தான் வாழைப்பழம் கொண்டு போயிருக்காங்க. சரி, வேற என்ன? பலாப்பழமா? வேற என்னம்மா கொண்டு போனாங்க? எப்படியும் பல வகையான மருந்துகள் கொண்டு போயிருக்கணும். புரியுதா உங்களுக்கு? கண்டிப்பாக அந்த கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு என்ன முதல்ல வரும்? என்ன வரும்? வாந்தி. இதனால் பாதிக்கப்பட்ட கணவன்மார்களை நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த தொடக்க காலத்தில் கோபம் இருந்தான்னு சொன்னான்னா சும்மா அந்த வாஷ் பேஷனில் போய் வாமிட் பண்ணுற பேர்னால அந்த கணவன் சில நேரங்களில் இந்த நம்முடைய ஊரில் இருக்கக்கூடிய ஆட்களை கூப்பிட்டு டூரு போவோம் பார்த்தீங்களா, அந்த ஃபாதர்ஸ் எல்லாம். இதில் நான் ஒரு முறை போனால் அந்த மனுஷன் என்ன மேலே பயங்கரமான கோவம் போல், பின்னால் சீட்டில் நான் ஒரு கவர் வேறு, இந்த திருப்பயணங்களுக்கு போகும்போது ஒரு கவர் கொடுக்கறது உண்டு. உங்களை நீங்கள் பாதுகாத்து அந்த வாயை அந்த கவருக்குள் விட்டு வாமிட் பண்ணவும். மனுஷன் ஏற்கனவே என் மேலே கோவத்தில் இருந்துச்சு பார்த்தீங்களா. கோவத்தில் இருந்ததுனால வெள்ளை அங்கே வேற போட்டிருந்தேன். ஜெபமாலை நடக்கு வா ஒட்டு மொத்த காலையில் குடித்த கஞ்சி புளிய மிளகு எல்லாம் சேர்ந்து அங்கினுடைய கலர் மாறி போச்சு. சரி, அப்போ பயணம் போகிற பொழுது வாமிட் வராமல் இருக்கிறதுக்கான மூலிகைகள்லாம் கொண்டு போயிருப்பாங்க. பிறகு இந்த தலைவலி, காய்ச்சல், இந்த மூட்டு வலி, இதுக்கான மூலிகைகள்லாம் உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் கண்டிப்பாக அன்னை மரியாள் சுமந்து கொண்டு செல்ல வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் அன்னை மரியாள் தான் முதல் செவிலித்தாய், முதல் நர்ஸு அன்னை மரியா தான். எல்லாத்தையும் கொண்டு சுமந்து கொண்டு பயணம் செய்திருக்கிறார்கள். எங்கே? ஹெப்ரோன் என்று சொல்லக்கூடிய மலைநாட்டு பகுதிக்கு பயணம் செய்து எலிசபெத்தை சந்தித்திருக்கிறார். ஆனால் எலிசபெத்திற்கு இன்னொரு வேதனை இருந்தது என்று நீங்கள் மறந்துவிட. நீங்க சொல்ற போல அந்த பேர்கால வேதனை, கர்ப்பகால வேதனையை தவிர்த்து இன்னொரு வேதனை அந்த எலிசபெத்துக்கு இருந்திருக்கிறது. என்ன வேதனை என்று விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த சக்கரியாவும் எலிசபெத்தும் முதிர்ந்த வயதில் இருக்கிற பொழுது வானதூதர் வந்து சொல்றார் பார்த்தீங்களா, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குமா, பயப்படாதீங்க என்று சொல்கிற பொழுது சக்கரியா என்ன சொல்கிறார்? என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? நானே ரிட்டையர்ட் ஆகி போன கிழவர், அங்கே பாருங்க அந்த கிழவியை ரெண்டு ஏம்மா உங்களை சொல்லலை, நீங்கள் அந்த ஃபாதர் என்ன சொல்கிறீங்க ஃபாதர் அப்படின்னு. கிழவியும் கிழவரும் எங்களுக்கா குழந்தை பிறக்க போகும்னு சொல்லும்போது வானதூதர் சக்கரியாவை பார்த்து சொல்கிறார், சக்கரியா, நீ நம்பாததால் குழந்தை பிறக்கிற வரைக்கும் பேச்சற்றவராக இருப்பீர் என்று சொல்கிறார். ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய பிரச்சனையே பேசக்கூடிய பிரச்சனை தான் பெண்கள். நீங்கள் குடும்பங்களில் பாருங்கம்மா, உளவியலாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஆண்கள் ஒரு நாளைக்கு 500 முதல் 1500 வார்த்தைகள் தான் பேசுவாங்க. ஆண்கள் அதிகமாக பேசுவதில்லை. ஆனால் பெண்கள் 3500லிருந்து 4500 வார்த்தைகள் பேசுகிறார்களாம். ஏன்னு சொன்னால் தவளையை போல பேசிட்டே இருப்பாங்க. அந்த கணவர் கல்யாணம் இருந்துச்சு, தொழிலுக்கு போயிட்டு வருவார், வந்து அங்கே நெம்மீனு போன மனுஷனுக்கு ஒரு கிளாத்தி கூட கிடச்சிருக்காது, அவரே கஷ்டப்பட்டு வருவார். இங்கே வந்து அந்த கஞ்சியை அதில் வச்சுட்டு இருக்கும்போது சொல்லுவா பாருங்க, மலை பக்கத்து வீட்டில் பார்த்தேன், மலைப்பாரில் போய் ஒரு நெக்லஸ் அங்கே கோவத்தில் வர மனுஷன் என்ன செய்யறது, மொத்தமாக அந்த கஞ்சியை தூக்கு ஃபுட்பால் போடுறாங்க. ஆள் பறந்து பேசின ஆள் வெளியில் வந்து கிடக்கும். பார்த்தவர் தான் தெரியும், ஓஹோ அதிகமாக பேசினால மற்ற மனுஷன் போட்டு குத்து குத்துன்னு குத்து ஆளை தூக்கி வெளியில் எடுத்த.
அதிகமாக இங்கே பெண்களுக்கு வழக்கமாக பேசாமல் இருக்க முடியாது. பார்த்தீங்களா? இங்கே நம்ம ஒரு ஆள் யாரு, சக்கரியா ஊமையாய் போனார். அதான் சம்பவம். அங்க ஊமையாய் போனனால பேச்சு துணை இல்லையே என்று நம்முடைய எலிசபெத்து மிகுந்த மன வருத்தத்தில் இருந்திருக்கிறார். பேசுவதற்கு யாரும் கர்ப்ப காலத்தில் வெளியே போக முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. இவர் தான் மாட்டினார்னு சொல்லி எல்லாம் இவர்கிட்ட தான் பேசுன்னு சொல்லும் என்று சொல்லி கொண்டிருப்பார். பேச முடியாதமா, என்ன பேச முடியாது? மொத்தமாக என்ன நடந்திருக்குன்னா பெரிய பிரச்சனை, பேச்சு துணை இல்லை என்று அன்னை மரியாவுக்கு கண்டிப்பாக தகவல் வந்திருக்க வேண்டும். எனவே அன்னை மரியாள் சுமந்து கொண்டு அந்த மருந்துகளை எல்லாம் சுமந்து கொண்டு வாருங்கள், பேசுவதற்கு துணையாக இருப்போமே என்று சொல்லி அன்னை மரியாள் நம்முடைய எலிசபெத்தை சந்திப்பதற்காக செல்கிறார். சந்தித்த பிறகு அங்கே சென்ற பிறகு அவர்கள் என்ன காரியங்கள் எல்லாம் பேசியிருப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரு குழந்தை, வயிற்றுல இருந்த குழந்தை பேரு வகையால் மகிழ்ச்சியால் துள்ளி இருக்குன்னு சொன்னால் என்ன எல்லாம் பேசியிருப்பாங்க? என்ன பேசியிருப்பாங்க? கேட்டையா? நம்ம என்ன எல்லாம் பேசியிருப்பாங்க நினைக்கிறீங்க? சும்மா சொல்லுங்க, என்ன பேசியிருப்பாங்க? குடும்ப கதை பேசியிருப்பாங்களா? பேசுனாங்களா? இல்லை ஃபாதர். அது சீரியல் கதைகள் எல்லாம் பேசுனாங்களா? இல்லை. மற்ற அடுத்த வீட்டுக்காரவங்களை பக்கத்து வீட்டுக்காரவங்க கதையெல்லாம் பேசுனாங்களா? இல்லை. ஒட்டு மொத்த கதையும் பேசாமல் என்ன பேசி இருக்கிறார்கள் என்று சொன்னால், விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், தனக்குள் பிறக்க போகிற அந்த குழந்தையை பற்றி பேசி இருக்கிறார்கள். மீட்பதற்கு மீட்பராக ஒருவர் அன்னை மரியாவுடைய வயிற்றில் பிறக்க போகிறார். மீட்பருடைய பிறப்பையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய அதை சார்ந்த காரியங்களை பற்றி பேசுகிற பொழுது உள்ளத்திலே ஒரு பாராட்டுதல், கடவுள் காரியங்களை பேசுகிற பொழுது ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அந்த மகிழ்ச்சியின் பொருட்டு அன்னை மரியா அந்த எலிசபெத்தினுடைய வயிற்றில் இருந்த அந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளி இருக்கிறது. எனவே யோசித்து பாருங்கள் அன்பு மிக்கவர்களே, நாம் பேசுகிற பொழுது அந்த பேச்சால் பிறர் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார். நாம் சந்திக்கிற பொழுது நம்முடைய சந்திப்புகள் பிறரை சந்தோஷப்படுத்த வைத்திருக்கிறதா? தேவையில் இருக்கிற மனிதர்களை சென்று சந்தித்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா? அதிலும் குறிப்பாக நம்முடைய இல்லங்களிலே நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகளை, நம்முடைய மாமியாரை அல்லது நம்முடைய மாமனாரை, நம்முடைய பெற்றோரை கவனித்தவர்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா என்று கேட்டோமே என்று சொன்னால் இன்று இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். நிறைய பேர் கடமை என்று சொல்வது ஒரு ஹார்லிக்ஸை வாங்கி கொண்டு ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய ஆளுக்கு மொத்தமாக கொடுத்துட்டு அதோட கதை முடிஞ்சிடும். அவங்ககிட்ட ஹார்லிக்ஸ் அந்த அம்மா கேட்கவே. இன்னும் சிலர் இருக்கிறார்கள், வயது முதிர்ந்த வயதில் இருக்கிற பொழுது எப்படியாவது ஆள் இறக்க வேண்டும் என்று பேசக்கூடிய யோசிக்கக்கூடியவர்களே இருக்கிறாங்க. எப்போ சோழி சுத்தம் வேகமாக முடியும், உடனடியாக அடக்கத்தை எடுத்து ஆளை கதையை முடிச்சலாம் என்று யோசிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. நான் இதற்கு முன்பாக இருந்த ஒரு பங்கில் ஒருவர் வந்தார். சரியாக முத பூசை முடிந்து இருக்கிற பொழுது வந்தார். ஃபாதர் மந்திரிக்க போகணும்னு சொன்னார். நான் சொன்னேன், ஐயா ரெண்டாவது பூசை இருக்குது, முடிஞ்ச பிறகு தான் வருவேன். ரெண்டாவது பூசை முடிஞ்சோன்னா அதே பைக்கில் வந்து நிற்கார். வாங்க ஃபாதர் மந்திரிக்க போகணும். சரி யார் ஏறுகிற பொழுது ஏறியாச்சு, வண்டி போயிட்டே இருக்குது. ஊர் எல்கையை தாண்டியாச்சு. ஊர் எல்கையை தாண்டோன்னு எனக்கு பயங்கரமான பயல, நம்ம ஊர் தாண்டியாச்சு, அடுத்த ஊருக்கு போகுது. ஐயா எங்கே போகிறீங்க? அங்கே சும்மா இருங்க ஃபாதர் போவோம் அப்படி போயாச்சு. அடுத்த ஊர் தாண்டியாச்சு. அதுக்கு அடுத்த ஊரில் போய் வண்டி நிற்கு. வண்டி நின்றுன்னு ஒரு இடுக்க உள்ள என்ன கூட்டு போகிறார். போகிற பொழுது ஒரு வீடு, வீட்டில் ஒரு 10 போல பெண்கள் நிற்கிறாங்க, ஒரு ஆண். இவர் என்ன கூட்டு போகிறார். ஃபாதர் சொல்கிறான்னு தப்பாக நினைக்காதுங்க, நிறைய ஃபாதரை கூட்டு வந்து ஜெபம் பண்ணியாச்சு, மனுஷி கதை முடியலை, கொஞ்சம் விசாரித்து பார்த்தேன், நீங்கள் தான் இதுக்கு சரியான ஆளுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் நல்ல பயங்கரமான ஒரு ப்ரேயரை போடுங்க, கதை முடியணும் என்று சொன்னாங்க. நான் இதுவரைக்கும் ஒரு மனுஷி ஒரு ஆள் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், உடல்நலத்தோடு இருக்கணும், இதுக்கு தான் ஜெபம் பண்ணுறேனே தவிர இப்படி ஆள் சீக்கிரம் போன் பண்ண சொல்லி நான் இது வரைக்கும் ப்ரேயர் பண்ண கிடையாது. இருந்தாலும் இவர் சொல்லிட்டாரேன்னு சொல்லிட்டு ப்ரேயர் எனக்கு என்ன சொல்லுன்னு சொன்னால் ப்ரேயர்லாம் முடிஞ்சு ஒரு 9:30 10 மணி இருக்கும். நான் எனக்கு பயங்கரமான வருத்தம், சோகத்தில் போய் தூங்குறேன். 4 மணிக்கு அவர் திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணுறார். ஃபாதர் சூப்பர், ஆளு கதை முடிஞ்சிருச்சு என்று சொன்னார். அட பாவி, என்கிட்ட ஒரு ஆள் சாகணும்னு சொல்லி கூட்டு போய் ப்ரேயர் பண்ணி அதில் 4 மணி வாழ்த்து வருது, என்ன ஃபாதர் சூப்பர் கதை முடிஞ்சிருச்சு என்ற கதை. யோசித்துப்பார், நீ உன்னுடைய உடனிருப்புகளை, தேவையில் இருக்கிற மனிதனை, சொந்த பந்தங்களை நீ எப்படி நாடி சென்று அவர்களை சந்தித்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியவராக, அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடியவனாக நீ இருக்கிறாய் என்று யோசித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய சந்திப்புகள் தேவையில் இருக்கிற மனிதர்களுக்கு இருக்கிறதா என்று யோசித்துப்பார். கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு நீ சென்று சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறாயா, நிம்மதி சொல்கிறாய், அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவராக நீ இருக்கிறாயா என்று யோசித்து பார்க்க வேண்டும். எனவே தான் சொன்னேன், இந்த இரண்டு சந்திப்புகளும் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானவை. உறவுகளை சரிபடுத்துவதற்காக சந்தியுங்கள் எல்லோரையும், பேசாமல் இருக்கக்கூடிய மனிதர்களை சந்தியுங்கள். தேவையில், கஷ்டத்தில், துன்பத்தில், துயரத்தில், ஆறுதல் இல்லாமல், நிம்மதி இல்லாமல் வேதனைப்படுகிற மனிதர்களையும் சந்திப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் உங்களுடைய சந்திப்பு அவர்களுக்கு ஆறுதலை கொடுக்கும், உங்களுடைய சந்திப்பு அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், உங்களுடைய சந்திப்பு அவர்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். ஆமென்.